காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. போத்தலூரி வீராட் ஸ்ரீ வீரபிரம்மங்கார சுவாமியினுடைய திவ்ய சரிதத்தின் நாம் மீண்டும் இணைவோம். இப்பொழுது நாம் 13ஆம் நூற்றாண்டில் தோன்றிய காலஞானம் எழுதிய வீராட் வீரபிரம்மங்கார சுவாமியினுடைய சிறு சரித்திரத்தை பார்க்கலாம். அவர் இங்கே பனகான பள்ளியிலே தம்முடைய ஸ்தல யாத்திரையை தொடங்கினார். சிறு வயதில் அவருக்கு அப்பொழுது வயது 12 வயது கூட நிரம்பவில்லை. அவர் ஒரு சிறு பாலகனாக இங்கே இந்த கிராமத்தில் வந்தார். அந்த பனகான பள்ளியிலே அச்சம்மா என்ற ஒரு பெண்மணி வாழ்ந்து வந்தார். தெய்வீக அம்சம் கொண்ட பெண்மணி. அவர்கள் வீட்டிலே பிரம்மங்கார சுவாமி பசுக்களை மேய்த்து வந்தார். அப்போ அவருக்கு உறைவிடமும் தங்குவதற்கு வேண்டிய வசதிகளும் செய்து கொடுத்தவர் அச்சம்மா தேவி. அவருடைய கோவிலிலே தான் நாம் நின்று கொண்டு இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறோம். ராவலகொண்டா என்பது அந்த பனகான பள்ளியின் பக்கத்தில் அமைந்துள்ள ஒரு காடு. அந்த காட்டிலே அவர் பசுக்களை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது என்ன செய்வார்? ஒரு தடியை கொண்டு போவார் பிரம்மங்கார சுவாமி. அதிலே அவர் பசுக்களை ஒரு இடத்தில் நிற்க வைத்துவிட்டு ஒரு வட்டம் போடுவார். வட்டம் போட்டுவிட்டு அந்த தடியை மேலேயே அந்தரத்திலேயே நிற்க வைத்து விடுவார். ஏன்னா அந்த கைத்தடி அந்த பசுக்களை காப்பாற்றி கொண்டு அங்கேயே பாதுகாப்பு அளிக்கும். இது தொடர்ந்து நடந்து வந்தது. அப்போது பல பேர் அந்த பக்கமாக வரும்பொழுது ஒரு சிலர் அதை பார்த்து விடுகிறார்கள். ஏன்னா மாடு மேய்க்கன்னு வந்தவர், ஆனால் மாடு மேய்க்காம அந்த ராவலகொண்டா பகுதியில் ஒரு சிறு குகையில் அமர்ந்து கொண்டு ஏதோ எழுதி கொண்டிருக்கிறார். அது என்னன்னு தெரியாது. ஆனால் இப்போ பசுக்கெல்லாம் தனியாக தானே நிற்கிறது, யார் அதற்கு காவல்? அவங்க போயிட்டு அச்சம்மா தேவி கிட்ட சொல்லிடுறாங்க, இவர் பசுக்களை மேய்க்கிறேன்னு சொல்லிட்டு தனியாக விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு. அப்போ அச்சம்மா தேவியை நேரில் வந்து பார்க்கும் பொழுது குகையில் உக்காந்துக்கிட்டு பிரம்மஞானி அமர்ந்து எழுதிக்கிட்டு இருக்காரு. எழுதும்போது அப்போது பல ஓலைச்சுவடிகளை அவர் காலஞானம் என்ற பெயரில் எழுதுகிறார். அதிலே உலகத்தில் நிகழக்கூடிய பல நிகழ்ச்சிகளை பற்றி அவர் பட்டியலிடுகிறார். அதை ஒரு புளிய மரத்தடியில் அவர் புதைத்து வைத்து விடுகிறார். மீதியை கண்டிமல்லையா பள்ளியில் அவருடைய சீடனான சித்தையா சுவாமி வைத்திருக்கிறார். அதை அங்கே பாதுகாத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே அவர் புதைத்து வைத்த ஓலைச்சுவடிகள் இங்கே நாம் பார்க்கலாம். இந்த புளிய மரத்து கீழே தான் புதைச்சி வச்சிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அச்சம்மாதேவி பிரம்மங்கார சுவாமிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார்.
இதுதான் அந்த மிகவும் புண்ணியம் வாய்ந்த இடம். இதை பார்ப்பதற்கே நாம் மிகவும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இப்பொழுது இந்த கோவிலின் பட்டரிடம் நாம் சில வார்த்தைகளை கேட்கலாம். அச்சமாதேவியை பற்றி அவர் சொல்வார். நமஸ்காரம் ஜி.
నమస్కారం స్వామి. ఇక్కడ గరిమిరెడ్డి అచ్చమ్మ గారు వీరబ్రహ్మేంద్ర స్వామి చిన్నప్పుడు బాల్య వయసులో ఉన్నారు కాబట్టి వీరప్పయ్య స్వామి అంటారు. ఇదంతా అచ్చమ్మ గారి ఇల్లు. ఇక్కడికి స్వామి గారు చిన్నప్పుడు 12 సంవత్సరం బాల్య వయసులో వచ్చేసి ఈ ఇంట్లో ఆవులు కాసుకుంటూ ఉంటూ ఇక్కడి నుంచి రవ్వలకొండ 3 కిలోమీటర్లు స్వామిగారు ప్రతిరోజు అచ్చమ్మ గారు ఆవులు రవ్వలకొండ తీసుకెళ్ళి అక్కడ మర్రి చెట్టు కింద గీతలో ఉంచేసి గుహలోకి వెళ్ళి కాలజ్ఞానం రాసి ఆ పత్రాలు వచ్చి స్వామిగారు చెట్టు కింద పెట్టేవారు. అదంతా కాలజ్ఞాన పాతర. అందులో పత్రాలు పెట్టే స్వామిగారు అప్పట్లో చింత చెట్టు నాటినాడు. ఆ చెట్టు 350 సంవత్సరాలు బతికి ఆ చెట్టు పడిపోయింది. స్వామిగారు వేసిన ఫస్ట్ చెట్టు. మళ్ళీ ఈ చెట్టు వచ్చి 50 సంవత్సరాలు అయింది. ఈ చెట్టుకు మల్లెపూలు పూయాలి, మల్లెపూలు పూస్తే కలియుగాంతం జరగాలని స్వామిగారు 4 భాగాలు కాలజ్ఞాన పత్రాలు రాసి 3 భాగాలు చెట్టు కింద పెట్టి ఒక భాగం బయటకు ఇచ్చాడు ప్రచారం చేయమని. ఆ బయటకు ఇచ్చిన ఒక భాగమే ఇప్పుడు జరుగుతుండేవి మనకు తెలిసినటివి. ఇంకా జరగవలసిన లోపల ఉన్నాయి. మళ్ళీ స్వామిగారే వీరభోగ వసంతరాయ అవతారంలో వచ్చి తీయాలి, అప్పుడు మిగతా భాగం జరుగుతాయని. ఈ ఇంట్లో స్వామిగారు చిన్నప్పుడు 16 సంవత్సరాలు పెరిగాడు ఇక్కడ బాల్య వయసులో అచ్చమ్మ ఇంట్లో.
Thank you. மகிழ்ச்சி ஐயா. இவ்வளோ நேரமும் பட்டர் அவர்கள் நம்மிடம் சொன்னது என்னவென்றால், அச்சம்மாதேவி தான் வீரபிரம்மங்கார சுவாமிக்கு உறைவிடம் அளித்து அவரை பாதுகாத்து வந்தவர். அவருடைய வீட்டிலே தான் இருக்கக்கூடிய பசுக்களை பிரம்மகார சுவாமி மேய்த்ததாக அவர் சொல்கிறார். ராவலகொண்டா குகை பகுதியிலே அவர் அமர்ந்து காலஞானம் எழுதிய குகை இன்றும் நம்மால் காண முடியும். அதுவும் மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு இடமாக கருதப்படுகிறது. மீண்டும் நாம் இப்பொழுது பின்தொடர்வோம் கோவிலை சுற்றி. கோவிலின் வெளிப்பிரகாரம் இது. அந்த புளிய மரத்தினுடைய மேல் பாகம், காலஞானம் புதைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புளிய மரத்து மேற்பகுதி காண கிடைக்காத அற்புத காட்சி. வெளி சுற்றுச்சுவர், மேலே கோபுரம், மேலே மாடுகள் அமர்ந்திருக்கக்கூடியதான ஒரு காட்சி தென்படுகிறது சுவரிலே. அதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம் பிரம்மகார் சுவாமி பசுக்களை மேய்த்தார் அச்சமாதேவியினுடைய இல்லத்திலே தங்கியிருந்து. இதுதான் புளிய மரம், காலஞான சுவடிகளின் இருப்பிடம்.
அச்சம்மாதேவிக்கு ஜெய். போத்துலூரி வீர பிரம்மங்கார சுவாமிக்கு ஜெய்.
జై.